பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. வேம்பு அல்லது வேம்பை என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லைங்க, வேப்ப மரம். வேப்ப மரம் இந்தியா, இலங்கை, பர்மாவில் போன்ற நாடுகளில் வளரும் மிகவும் பயனுள்ளதாக ஒரு இருக்கிறது இந்த மரம். இதனுடைய பண்புகள் மருந்துக்கு பயன்படலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேப்ப மரம் வளர்ந்து நிழல் கொடுத்தா அந்த நிழலில் நம்ம உட்காரத்துக்கு அது நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது. வேப்ப மரம் என்ற என்பது நம்மளுக்கு அன்னையின் சக்தியின் வடிவமாக நம்ம கும்பிட்றவங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு புடவை கட்டி அம்மனாக நம்ம கும்பிடுவோம். இப்போ கற்பூரம் ஏற்றி பால் ஊற்றி அதை நம்ம நம்ம தோட்டத்தில் வந்திருந்தால் அதை அம்மனாக காவல் தெய்வமாக வச்சு கும்பிடுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மை போட்டுச்சுன்னா குழந்தைங்களுக்கு இந்த வேப்ப இலையை அரைச்சி பூசி அம்மையை குளிர வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்டது, சக்கரை வியாதிக்கு அந்த கொழுந்து சாப்பிட்லாம். தோல் சம்மந்தப்பட்டது, சரும கோளாறுகள் இதெல்லாம் வந்து வேப்ப இலையில நம்ம வந்து குணப்படுத்தலாம். எல்லாமே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் வேம்பு என்ற வேப்ப மரம் நம்ம வாழ்வின் ஒரு அங்கமாகவே இருக்குதுங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கோங்க. ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.